அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம ஒரு காரசாரமான நல்ல சுவையான காலிஃப்ளவர் பட்டாணி மசாலா செய்ய போறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காலிஃப்ளவரை நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பட்டாணியை உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு சேர்த்து கொஞ்சமா உப்பு, மஞ்சள் தூள் போட்டு ஒரு ஹாஃப் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு வடிகட்டியில போட்டு மாத்தி எடுத்து வச்சு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்புல வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பிறகு நான் ஒரு மூணு பச்சை மிளகாய பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணியிருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் பச்சை வாசனை போனதும் கொஞ்சமா உப்பு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு வதங்குறதுக்கு முன்னால நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இஞ்சி பூண்டு பாத்திரத்துல அடியில போய் ஒட்டாது. அதுக்காக தான் நான் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போன பிறகு நான் நறுக்கி வச்சிருக்கிற தக்காளிய இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வந்ததும் இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே அரைப்பதான் வேக வச்சு வடிச்சு வச்சிருக்கிற காலிஃபிளவரையும் பட்டாணியையும் இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் நான் மல்லித்தூள் கொஞ்சமும் கரம் மசாலா கொஞ்சமும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுறேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வேக விடுங்க. தண்ணிய நிறைய சேர்த்துறாதீங்க, காய் வந்து குழஞ்ச மாதிரி ஆயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து காய் வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நமக்கு காலிஃப்ளவர் பட்டாணி குருமா ரெடி ஆயிருச்சு. இந்த காலிஃப்ளவர் பட்டாணி குருமாவை நம்ம சாம்பார் ரைஸ், ரசம் ரைஸ், கர்ட் ரைஸ்க்கு சைடிஷாக வச்சு கூட சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரிக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம்.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.